கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு எப்படி அரணா இருக்கிறார் என்று பார்ப்போம். தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவர் என் வழியை செவைப்படுத்துகிறவர். அவருடைய அவர் என்னுடைய வழியை செவைப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய வார்த்தை எனக்குள்ளே இருக்கிறது. அவர் எனக்கு பலத்த அரணா இருக்கிறார். அவருடைய வார்த்தை இருக்கிறதுனால் நான் பல அவர் எனக்குள்ளே இருக்கும் பொழுது அவர் நான் அவர் பலத்த அரணா இருக்கிறார். ஆகையால் ஒரு தகப்பன் தாய் தன் பிள்ளையோடு எப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு பலனா இருக்கிறது. எதை பற்றியும் அவர்கள் கலங்குவதில்லை. ஏனென்றால் அவர்கள் அவர்களுக்கு மிக அரணா இருக்கிறார்கள். அவர் பலனா இருக்கிறார். என்ன காரியம் செய்ய வேணுமா, என்ன ஏதாட்டு பொருள் வேணுமா, ஏதாட்டு நன்மை நன்மையான காரியங்கள் செய்யணுமா, தாய் தகப்பன் கூட இருக்கும்போது எப்படி தன் பிள்ளைகள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறார். அதே போல கர்த்தர் நமக்கு அரணா இருக்கிறார். அவர் நம்முடைய போகும்போது வரும்போது நம்முடைய நம்முடைய வழிகளை செவைப்படுத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நாம் கலங்குவ தேவையில்லை. ஏனென்றால் அவர் நமக்கு அவர் வாக்கு பண்ணிவிட்டார். நான் உனக்கு மிகவும் அரணாய் இருந்து உன் நீ போகிற வழிகளெல்லாம் நான் செவைப்படுத்துகிறவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணுகிற அந்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால் நீங்கள் கலங்க வேண்டாம், திகைய வேண்டாம். ஏனால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து இந்த வழிகளில் எல் எங்கு சென்றாலும் நன்மையான வழிகளை செவைப்படுத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.